ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப்புக்கு படிக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு ஒன் ஆஃப் the ஹைலைட்டடான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Okay, T N P S C group four notification வந்தாச்சு, எக்ஸாமுக்கு அப்ளைவும் பண்ணியாச்சு. பட் ஆனால் படிக்கலாம் முடியாதுப்பா. We have not time. College போயிட்டுருக்கோம், டைம் இல்லை. ஜாப் போயிட்டுருக்கோம், பார்ட் டைம் ஜாப், கிட்ஸை பார்த்துக்கணும், ஃபேமிலி பார்த்துக்கணும், வயசானவங்க வீட்டில் இருக்காங்க. ஸோ லாட் ஆஃப் பிஸி மோடில் நம்ம இப்போ இருக்கோம், சரிங்களா? ஆனாலும் படிக்கணும், பட் ஆனால் டைம் ஸ்பெண்ட் பண்ணிலாம் பண்ண முடியாது. எக்ஸாம் பாஸ் பண்ணி கையில் வேலை வாங்கியே தீரணும். அதுக்கு என்ன வழி? One of the most idea நம்ம கைவசம் இருக்குது, சரிங்களா? அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியாச்சு, சரிங்களா? அப்ளிகேஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம படிக்கிறது மட்டும்தான், சரிங்களா? இத்தனை புக்ஸஸ் இருக்குப்பா, எப்போ படித்து முடிக்கிறது? ஈஸியாக நம்மளுடைய ஒர்க்கையும் பிஸி மோட்லேயே செஞ்சுட்டே நம்ம குரூப் ஃபோருக்கும் டெய்லி நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க முடியும், சரிங்களா? அதுக்கான one of the easy way தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னா யூடியூப், சரிங்களா? ஆன்லைன் கிளாஸஸ் ஒன்றும் இல்லை, நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே இப்போ கரண்ட்டில், ஓகேங்களா, டிஎன்பிஎஸ்சிக்கு கோச்சிங் கொடுக்கக்கூடிய நிறைய சேனல்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு ஹோப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய ஒரு சேனல், மேக்ஸிமம் ஒரு சேனல் அல்லது ரெண்டு சேனல், ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக அவங்க சிக்ஸ்த்து இருக்கு இல்லையா, சிக்ஸ்த்துலேருந்து இப்போ now current video வரைக்கும் எல்லாமே வாட்ச் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, இப்போது அவங்களோட ஃபஸ்ட்டு வீடியோ வாட்ச் பண்ணுறீங்களா, அது ஃபஸ்ட்டு டே. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா first video, second video, third day பார்த்தீங்கன்னா first video, second video, third video. அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கண்டென்ட் அப்படியே நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணால் போதும், சரிங்களா? இது பார்த்திங்க அப்படின்னா இதுக்காக நம்ம உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒர்க்கை பிஸி மோட்லேயே நீங்கள் பண்ணிகிட்டே ஜஸ்ட்டு ஹியரிங், காதில் கேட்டுகிட்டே கூட நீங்கள் படிக்கலாம், சரிங்களா? ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் லிசன் பண்ணக்கூடிய வீடியோஸை டெய்லியுமே நீங்கள் கேட்கணும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதிலே பார்த்தீங்கன்னா டெஸ்டஸ்லாம் கொடுப்பாங்க, ரீகாலிங் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியுமே எக்ஸாம் வரைக்கும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் பாஸ் பண்ணிட முடியும், கையில் ஜாப் வாங்க முடியும், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிஎன்பிஎஸ்சிக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்குமே ஃப்ரெண்ட்ஸுக்குமே என்னுடைய heartful best wishes. All the best to everybody my dear lovely friends. Okay friends, நல்லா படிங்க, எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள், ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுங்கள், ஜாபு கையில் வாங்குங்க. Okay friends, bye.